ஹாய் கைஸ், இப்போது எங்கே இருக்கேன்னா மத்தூர் பக்கத்தில் NHலேருந்து ஜஸ்ட் ஆஃப் கிலோமீட்டர்ஸில் இந்த இடத்துல நான் இருக்கேன். சேலம் டு சென்னை பைபாஸ் அந்த இடத்துல மத்தூர் அந்த இடத்துலேருந்து ஒரு 500 மீட்டர்ஸ், NHலேருந்து ஜஸ்ட்டு 500 மீட்டர்ஸில் மொத்தம் ஒரு 2 ஏக்கர் 82 சென்ட்டு பட்டா ப்ளஸ் ஒரு 30 சென்ட்டு தரிசு. இது வந்து விற்பனைக்கு சொல்லியிருக்காங்க. இப்போ நான் வீடியோவில் காட்டுற இந்த இடம்தான். இந்த சோளத்தட்டு, அந்த கிழங்கு காடு எல்லாம் சேர்த்தி ஆற்று பாசனம். இது தண்ணி வரும்போது இதில் ஃபுல்லாகவே இருக்கும். அது இல்லாமல் என்றைக்குமே வந்து தண்ணி வத்தாத, வாட்டர் லெவல் வத்தாத இந்த இடம் எப்பயுமே க்ரீனிஷாக இருக்கிறது. Because of இதுவும் ஒரு காரணம், ஆற்று பாசனமும் ஒரு காரணம் அப்படின்னு அவங்க சொல்லியிருக்காங்க. அதை நம்ம நேரடியாகவே வீடியோவில் நம்ம பார்க்கும்போது நல்லா இருக்குது, நல்லா க்ரீனிஷாக இருக்குது. மொத்தம் 2 ஏக்கர் 86 சென்ட்டு ப்ளஸ் 30 சென்ட்டு நமக்கு தரிசு எல்லாமே சேர்த்து நமக்கு சொல்லியிருக்காங்க. இதில் என்ன இருக்குன்னா நமக்கு அந்த கிழங்கு, சாரி, அது மஞ்சள் ப்ளஸ் அந்த அட்டை போட்ட அந்த வீடு, அந்த கொட்டா, இதெல்லாம் அவங்க போகிறாங்க பார்த்தீங்களா, அவங்க எல்லாமே அந்த இடம். ஒரு கிணறு ஒன்று இருக்குது, போர்வெல் ஒன்று இருக்குது, ஃப்ரீ சர்வீஸ் எல்லாமே சேர்த்து மொத்தம் 2 ஏக்கர் 82 சென்ட்டு ப்ளஸ் 30 சென்ட்டு தரிசு, இது எல்லாமே சொல்லியிருக்காங்க. இது விற்பனைக்கு சொல்லியிருக்காங்க. நல்லா இருக்கு இடம். இன்னும் கொஞ்சம் அந்த பக்கம் போய் பார்க்கலாம். தண்ணி வசதி நல்லா இருக்கு. அந்த மஞ்சள் போட்டிருக்க இடம் அது ப்ளஸ் அந்த அட்டை வீடு, இது அந்த கொட்டாய், மாட்டு கொட்டாய், இதெல்லாம் சேர்த்து சொல்லியிருக்காங்க. தண்ணி வசதி நல்லா இருக்குது. அந்த கிழங்கு காடு ஃபுல்லாகவே மொத்தம் 2 ஏக்கர் 82 சென்ட்டு ப்ளஸ் 30 சென்ட்டு தரிசு எல்லாமே சேர்த்து விற்பனைக்கு சொல்லியிருக்காங்க. இதில் என்ன பியூட்டினா நமக்கு ஆற்று பாசனம் எப்பயுமே தண்ணி வாட்டர் லெவல் குறையாது, அது ஒரு காரணம். அது இல்லாமல் கிணத்துல தண்ணி ஃபுல்லாகவே இருக்குது, அதுவும் சொல்லியிருக்காங்க. போர்வெல் ஒன்று இருக்குது, பார்க்கலாம். இது எங்கே இருக்குன்னா சேலம் டு சென்னை பைபாஸ், அதில் NHலேருந்து ஜஸ்ட் 500 மீட்டர்ஸில் தான் இடம் அமைஞ்சிருக்கு. நல்ல இடம்.
தக்காளி போட்டிருக்காங்க. இப்போ தான் தண்ணி எடுத்து விட்டுருக்காங்க போல இருக்கு, முடிச்சிருக்காங்க. அந்த மஞ்சள் காடு அது ஃபுல்லாக ப்ளஸ் இந்த தக்காளி செடி ஃபுல்லாகவே போட்டிருக்காங்க. கிணறு போர்வெல் இருக்குது, வத்தாத கிணறுன்னு சொல்லியிருக்காங்க. நல்ல இடம், தாராளமாக பார்க்கலாம். மொத்தம் 2 ஏக்கர் 86 சென்ட்டு ப்ளஸ் 30 சென்ட்டு வந்து உங்களுக்கு தரிசு கூட அது கிடைக்குது. ஆற்று பாசனம், தண்ணி வத்தாத இடம். அது இல்லாமல் ஒரு அட்டை ஷெட்டு, இந்த வீடு ப்ளஸ் அந்த கவு ஷெட்டு. இதுதான் கிணறு. கிணத்துல பாருங்கள் தண்ணி பார்க்கலாம், பக்கத்தில் போய் காட்டலாம். எப்பயுமே எவ்ரி இயர் தண்ணி இப்படி தான் இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. என்ன காரணம்னா இது வந்து ஆற்று பாசனம், பக்கத்தில் ஆறு போகிறனால இந்த இடம் தண்ணி எப்பயுமே வாட்டர் லெவல் நல்லா இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. அப்படியே தான் உங்களுக்கு டவுட்டுன்னா தாராளமாக என்னோட நம்பர் கான்டாக்ட் கொடுத்துருக்கேன் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில், கால் பண்ணுங்கள். Thank you.